ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, இன்று இந்த karuppan உனக்கு பேரதிர்ஷ்டமான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன்னை சுற்றி ஒரு பெண் தெய்வம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த karuppan அதை கண்டு கொண்டவுடன் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டுமென்றுதான் இன்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீயாக நினைக்கலாம், அப்பனே நீயாக என்னை சுற்றி வரவில்லையா? உன்னையும் தாண்டி ஒரு தெய்வம் என்னை சுற்றி வருகிறதா? அப்படியானால் அவர்கள் யார்? நான் அவர்களை வணங்கவே இல்லையா? நான் எத்தனையோ தெய்வங்களை எல்லாம் நான் வணங்கிக் கொண்டுதானே இருக்கிறேன். அதில் அந்த தெய்வம் இல்லையா என்றெல்லாம் சந்தேகத்தோடு என்னை பார்த்து நீ கேட்கிறாய் அல்லவா? உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் நான் நிச்சயமாக இன்று நல்ல பதிலைத்தான் தரப்போகிறேன். இந்த வாழ்க்கை என்பது உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக எண்ணற்ற சந்தோஷங்களையும் மறைத்து வைத்திருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அதையெல்லாம் உன்னால் வெளிப்படையாக கண்டுபிடிக்க முடியவில்லை. எல்லாவற்றிற்கும் நீ தாங்கி நிற்கின்ற சோதனைகள்தான் இதற்கு காரணமாக இருக்கிறதல்லவா? இனிமேலும் இதையெல்லாம் கடந்துவிட்டு நீ நிச்சயமாக நல்லதொரு வாழ்க்கையை வாழ வேண்டும். செல்லமே, எதனால் இந்த karuppan உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்று முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொல்கின்ற அந்த தெய்வத்தை நீ ஏற்கனவே வணங்கிக் கொண்டுதான் இருக்கிறாய் என்றால் அதை பற்றி கவலை இல்லை. நீ தொடர்ந்து அதை செய்து வர வேண்டும். அதே நேரத்தில் அவர்களை நீ வணங்கவில்லை என்று சொல்வாயானால் நிச்சயமாக இனிமேல் அந்த தெய்வத்தை நீ வணங்கத் தொடங்கிவிட வேண்டும். என் குழந்தையே, நமக்கு நன்மை செய்வதற்காக நம்மை சுற்றி சுற்றி வருகின்றவர்களை பற்றி நீ கண்டுகொள்வது இல்லை. எப்பொழுதுமே நமக்கு எளிதில் கிடைக்கின்ற பொருளை விட எளிதாக கிடைக்காத பொருள் மீதுதான் அன்பு அதிகமாக இருக்கும். அந்த பொருளைத்தான் பெற வேண்டும் என்று உனக்குள் துடிப்பு இருந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இதுநாள் வரையிலும் நீ பட்ட துன்பங்களுக்கும் மிகப்பெரிய தீர்வினை நீ பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்களிலெல்லாம் உனக்கு நினைத்தது போலவே நடக்க வேண்டுமென்றால் அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த நிலையிலிருந்து நம் வாழ்க்கையை மீட்டெடுக்க நமக்கு முக்கியமாக என்ன தேவை, ஏது தேவை என்று சிந்தித்து அதற்கு ஏற்றபடி நீ வாழ்ந்து கொள்ள வேண்டுமல்லவா? அப்பன் சொல்வது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். இதுவெல்லாம் உன்னை இந்த வாழ்க்கையில் நல்லபடியான ஒரு நிலைக்கு அழைத்துச் செல்வதற்கான ஒரு சின்ன வழி என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வங்களின் ஆசியோடு இனி வரக்கூடிய நாட்களிலெல்லாம் நீ உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். பொதுவாகவே நாம் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன தெரியுமா? முதலில் உன்னுடைய குலதெய்வத்தை நீ வணங்க வேண்டும். இரண்டாவதாக உன்னுடைய இஷ்ட தெய்வங்களை நீ வணங்க வேண்டும். மூன்றாவதாக உன்னுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களை நீ வணங்க வேண்டும். நான்காவதாக உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வத்தை நீ மறவாமல் வணங்க வேண்டும். குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்தை நீ ஒரு நாளும் மறக்காமல் நாள்தோறும் நினைத்து கொண்டிருக்கிறாயல்லவா? அதுபோல இரண்டாவதாக உன்னுடைய இஷ்ட தெய்வங்கள், உன்னுடைய இஷ்ட தெய்வங்களான முருகப்பெருமானையும் வராகி அம்மனையும் மற்றும் நீ மனம் விரும்பும் அத்தனை பேரையும் நீ வணங்கலாம். மூன்றாவதாக உன்னுடைய முன்னோர்களை அமாவாசை திதி நாட்களிலும் அவர்களுக்கு உகந்த நேரங்களிலும் அவர்களை நீ மனதார நினைத்து வழிபடத்தான் வேண்டும். மற்றும் இப்பொழுது அப்பன் கொண்டு வந்திருக்கின்ற இன்னொருவர்தான் மிக முக்கியமானவர். அவரைத்தான் நீ கண்டும் காணாமல் விட்டு விடுகிறாய். அவர்கள்தான் உன் இல்லத்தில் இருக்கக்கூடிய கன்னிப்பெண் தெய்வம். கன்னிப்பெண் தெய்வம் உன் இல்லத்திலிருந்து உனக்கு ஆசிகளை வழங்குவார்கள். அவர்கள் உன்னோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற வரை தேவையற்ற எந்த பிரச்சனைகளும் உன்னை நெருங்க விட மாட்டார்கள். உன் மனதில் இருக்கின்ற தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும். உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற சூழ்ச்சிகளும் உனக்கு எதிராக செய்கின்ற தீ வினைகளும் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நாளும் பலிக்காது. அதுபோலவே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்ற நன்மைகளும் நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவ்வளவு எளிதில் யாரும் இந்த கன்னிப்பெண்ணின் மகத்துவத்தை மறந்துவிட மாட்டார்கள். அன்பு குழந்தையே, நீ எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து தான் செய்கிறாய் அல்லவா? அதற்கு காரணம், ஒரு தவறை நாம் செய்து விட்டோமானால் மீண்டும் அதை திருத்துவதற்கு பல காலம் தாமதமாகும் என்பதை நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறாய் அல்லவா? இந்த பக்குவமானது உன்னுடைய இல்லத்தில் கன்னிப்பெண் தெய்வம் இருப்பதனாலேயே உன்னிடத்தில் வந்திருக்கிறது. யாருடைய இல்லத்தில் எல்லாம் கன்னிப்பெண் தெய்வம் இல்லையோ அவர்கள் எதையும் யோசிக்காமல் விளைவுகளை பற்றி சிந்திக்காமல் ஏனோ தானோவென்று அவசர கதியில் முடிவினை எடுத்து விடுவார்கள். அதன் பிறகு அதனால் வருகின்ற பிரச்சனைகளுக்குள் சிக்கிக் கொள்வார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நிதானமான முடிவுகளை நீ சரியாக எடுக்க வேண்டுமானால் இந்த கன்னிப்பெண் தெய்வத்தின் ஆசியினை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் செல்லமே, இந்த கன்னிப்பெண் தெய்வத்தை வணங்கும் பொழுது அவர்களுக்கு பிடித்த உடைகளையும் அவர்களுக்கு பிடித்த பொருள்களையும் வைத்து உன்னுடைய வீட்டில் சிறு குழந்தைகள் இருப்பார்களானால் அவர்கள் கையாலேயே நீ பூஜைகளை செய்து வரும் பொழுது கன்னிப்பெண் தெய்வம் உள்ளம் மகிழ்ந்து உனக்கான ஆசிகளை தருவார்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எடுக்கின்ற நிதானமான முடிவுகளுக்கு பின்னால் இருக்கும் இந்த கன்னிப்பெண் தெய்வத்தை நீ மறந்துவிடக்கூடாது என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் அழுத்தம் திருத்தமாக தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த நொடியிலிருந்து நீ இந்த கன்னிப்பெண் தெய்வத்தை மறவாமல் வழிபடுவேன் என்று நீ சொல்வாயானால், இந்த கருப்பண்ணசாமி எப்படி உன் வாழ்க்கையில் காவலுக்கு நான் வெளியே நிற்கின்றேனோ அதுபோலவே இவர்களும் உனக்கு பாதுகாப்பாக இருந்து உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய இல்லத்தில் தெய்வங்கள் வந்து நிரந்தரமாக இருக்கவும் செய்வார்கள். அன்பு குழந்தையே, தெய்வத்தின் அன்பினையும் ஆசிகளையும் நீ பெற்றுவிட்டாயானால் உன்னுடைய மனதில் ஒரு நல்ல தெளிவு பிறக்கும். அப்படியானால் இன்றே ஒரு உறுதி எடுத்துக்கொள். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வத்தை நிச்சயமாக நீ வணங்கிவிட வேண்டும். இவர்களை நீ தவறாது வணங்கி வந்தாயானால், உன்னுடைய இல்லத்தில் இவர்களை நீ தொடர்ந்து வணங்கி வருவாயானால், தடைபட்டு நின்ற சுபகாரியங்கள் எல்லாம் மன நிறைவோடு உனக்கு நடந்து முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெறுகின்ற ஒவ்வொரு வெற்றிகளுக்கு பின்னாலும் தெய்வத்தின் பங்கானது நிச்சயமாக இருக்கிறது. தெய்வத்தின் அன்பும் ஆசையும் எப்பொழுதும் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். உன்னுடைய மனதில் எப்பொழுது தூய பக்தி அதிகமாக இருக்கிறதோ அப்பொழுதுதான் உனக்குள்ளே நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். நேர்மறையான எண்ணங்கள் உன்னிடத்தில் அதிகமாக வந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.